அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. மிக குறைந்த விலையில் பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தானுங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இது வந்து தார் ரோட்டிலிருந்து ஒரு மு முக்கால் கிலோமீட்டர் உள்ள தள்ளி தான் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் வராதுங்க. தார் ரோட்டிலிருந்து முக்கால் கிலோமீட்ரு உள்ளே போகணுங்க. இன்டீரியராக தான் வருங்க. ஏன்னா மிக குறைந்த விலை அப்படின்னா இந்த மாதிரி தான் ப்ராப்பர்ட்டி வருங்க. அதுவுமே இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இப்போது விற்பனைக்கு இல்லைங்க. இதுதான் அர்ஜென்ட் சேலாக தற்செயலாக வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து காட்டுக்காரர்கிட்டயே இருக்குதுங்க. அதனால பார்த்திங்கன்னா எந்த ஒரு மராமரத்துமே பண்ணாதனால கண் பார்வை கொஞ்சம் பிடிக்காம கூட இருக்கலாமுங்க. இது இப்போ வாங்கி இது டெவலப் பண்ணால் அப்படின்னா இதனோட மார்க்கெட் ரேட்டுங்கிறது மேலே போயிருங்க. காட்டுக்காரர்கிட்டயே இருக்குதுங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா உள்ளது உள்ளபடியே இந்த லேண்டு வந்து இருக்குதுங்க. அதனால தான் விலையுமே கம்மியான விலைக்கு நம்மளுக்கு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. டோட்டல் வந்து ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே தடம்ங்க. இந்த பூமிக்கு வந்து ரெண்டு சைடுமே தடம். பூமிக்கு கிழவர சைடும் பூமிக்கு வடவர சைடும் கிழமேக்கில் ரெண்டு சைடுமே வந்து தடம் வந்துடுதுங்க. முப்பது அடி தடம் வந்துடு. அருமையான செம்மண் நிலம்ங்க. கிழமேக்கு நீளத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பத்தே கிலோமீட்டர் தூரம் தான் வருங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. இந்த பூமியை சுற்று பக்கமே பார்த்திங்கன்னா விவசாயம் நடந்துகிட்ருக்கக்கூடிய ஏரியாங்க. இது வந்து விவசாய பர்பஸ்க்கு வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சூப்பரான லேண்டுங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இபி லைன் எல்லாமே இருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே இல்லைங்க, பூமிக்கு கோடாக போயிட்டுருக்குங்க. நம்ம இபி சர்வீஸ் வாங்கணும் அப்படின்னா உடனே வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஃபெசிலிட்டி வந்து இந்த பூமியில் இருக்குது. விவசாய பர்பஸ்க்கு சூப்பரான இடம்ங்க. மிக குறைந்த விலையில் இதுதான் இருக்குதுங்க. தாராபுரம் திருப்பூர் மாவட்டத்துலேயே இந்த பூமி தான் இருக்குதுங்க. உங்களுக்கு கோழி பண்ணை போடுறதுனா கூட இது சூட்டபுள் ஆகுங்க. கிழமேக்கு நிலம் அதிகபட்சமாகவே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கோழி பண்ணை போடுறதுக்கு சூட்டபுள் ஆகுங்க. அதே மாதிரி ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை எல்லாமுக்குமே பார்த்திங்கன்னா இது வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய இடம்ங்க. டோட்டல் ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இது பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டுங்க. பூமியே மொத்த பட்ஜெட்டே லோ பட்ஜெட்டு தான். இதுலேயுமே பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கணுன்னா கூட ஆளுக்கு அறுபத்தஞ்சு சென்டாக கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. ஏன்னா அந்த மாதிரி ரெண்டு சைடுமே தடை பேஸ் ஃபுல்லாகவே இருக்கிறதுனால பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. அக்கம் பக்கம் எல்லாமே விவசாயம் நடந்துகிட்ருக்கக்கூடிய ஏரியா தானுங்க. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் நல்லாவே ஆகக்கூடிய இடம்ங்க. போர் போட்டோம்னா தண்ணி வந்து மேலாலேயே ஆகக்கூடிய இடத்துல தான் பூமி இருக்குதுங்க.
தடம் வழியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ள தள்ளியே இருந்தாலுமே இதுக்கு வந்து ரெண்டு வழி இருக்குதுங்க. ஒரு வழி பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே பஞ்சாயத்து தடமுங்க, அதுக்கப்புறம் பொது தடமாக வருங்க. இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தடமாகவே வந்துடுங்க தார் ரோட்டில் இருந்துங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகல தடம்ங்க. தெளிவான தட வசதி இருக்குதுங்க பூமிக்கு. நீங்கள் உள்ள தள்ளி இருக்குது, பட்ஜெட் கம்மி அப்படின்னா பத்தடி பன்னெண்டு அடி தடம் அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. தட வழி வந்து இதுக்கு தெளிவாக இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோழி பண்ணையே போனால் போட்டாலுமே பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலேருந்து லாரியெல்லாம் வந்து வண்டி வாகனம் வந்துட்டு போகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா தெளிவான தட வசதி இருக்குதுங்க. தட வழிக்கு வந்து இஷ்யூ கிடையாதுங்க. அருமையான செம்மண் நிலம்ங்க. அருமையான செம்மண் நிலம், நல்ல வாட்டர் சோர்ஸ் ஆகக்கூடிய இடம்ங்க. கம்மி பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. டோட்டல் வந்து ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இதனோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா தான் வருதுங்க. ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் சேர்த்தி மொத்த பட்ஜெட்டாக பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா வருதுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த மாதிரி பூமி கிடைக்கிறது இந்த பட்ஜெட்டில் கிடைக்கிறதுங்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இங்கே வந்து ஒரு ஏக்கராவே பார்த்தீங்கன்னா ரோடு பேஸில் கூட இருக்குதுங்க. ஒரு ஏக்கரா கேட்டிங்கனாலும் இருக்குது. அது வந்து ஒரு ஏக்கரா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வருங்க தார் ரோடு பேஸில். பட் இது வந்து உள்ளே தள்ளி இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்றேகால் ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் டோட்டல் பட்ஜெட்டே முப்பது லட்ச ரூபா தானுங்க. இதுவும் உடன்கரையும் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இருமே இன்னுமே ரேட்டு வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.